உலகம் யாவும் தாமுளா வாட்களும் நிலை பெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிய விளையாட்டுடையார் அவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. நண்பர்களே வணக்கம். எல்லோரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். இது நமது சேனலில் பதினான்காவது பதிவு. சென்ற பதிவிற்கும் இந்த பதிவிற்கும் இரண்டு மாத காலம் இடைவெளி ஆகிவிட்டது. காரணம், நான் வழக்கமாக வலது கையில் தான் எழுதி கொண்டிருந்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விபத்தில் வலது கையில் அடிபட்டது. எழுதுகோள் பிடிக்கும் விரலிலே, ஆள்காட்டி விரலிலே அடிபட்டதனால் அதில் எழுதுவது சிரமமாக இருந்தது. பிறகு இடது கையில் எழுதி பழகி கொண்டேன். இரண்டு மாதத்திற்கு முன்னாடி இடது கையில் மணிக்கட்டில் ஒரு வலி ஏற்பட்டது. அதனால் எழுதுவது சிரமமாக இருந்தது. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருந்ததால் இரண்டு மாத காலம் தாமதமாகிவிட்டது. மீண்டும் பதிவை தொடரலாம். நண்பர்களே, நாம் இந்த பதிவில் காண இருப்பது உடன்பாடு என்னும் உயிர் சக்தி. உடன்பாடு என்னும் உயிர் சக்தி நமது வாழ்வில் முரண்பாடுகளை முழுமையாக கலைத்துவிட்டு உடன்பாட்டுடன் செயல்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். முரண்பாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைக்க நான் முயன்ற போதெல்லாம் அதில் பல முறை தோல்வியும் ஒரு சில நேரங்களில் வெற்றியும் பெற்றுள்ளேன். அந்த தருணங்களில் எனக்கு கிடைத்த அனுபவங்களை வைத்து இந்த பதிவை இங்கே தருகிறேன். இதை கேட்கும் எனது நண்பர்கள் அவர்கள் வாழ்வில் சந்திக்கும் முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தங்களது எண்ணம், சொல், செயல்களில் உடன்பாடு என்னும் உயிர் சக்தியை வளர்த்து கொண்டு தங்களது வாழ்வில் உயர்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பதிவை தொடர்கிறேன். நண்பர்களே, உடனே நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்பது என்னால் உணர முடிகிறது. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கிறது. முரண்பாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதில் பல முறை தோற்றுவிட்டு நீங்கள் இங்கே எதை சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்பது எனக்கு புரிகிறது. நண்பர்களே, நமது முயற்சிகளில் தோல்வி தோற்கும் போதெல்லாம் நிறைய இழந்து விடுவது உண்மைதான். ஆனால் அதில் ஒரு முறை வெற்றி பெற்றால் போதும், இழந்தது அனைத்தும் பல மடங்காக பெருகி நமக்கு நன்மைகள் தரும் என்பதை நான் எனது அனுபவ ரீதியாக அறிந்துள்ளேன். அவற்றை இங்கே என்னால் இயன்ற வரை தெளிவுபடுத்துகிறேன். உடன்பாடு என்னும் உயிர் சக்தி. அது என்ன உடன்பாடு என்னும் உயிர் சக்தி? நண்பர்களே, இரண்டு உயிர்கள் உடன்படும் போது, இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் உடன்படும் பொழுதுதான் இன்னொரு உயிர் சக்தி உருவாகிறது.
உடன்பாட்டின் உச்சம்தான் நமது ஒவ்வொருவரின் பிறவியும். அதனால் எல்லா நிலைகளிலும் உடன்பாட்டுடன் நாம் செயல்படும் போது வாழ்க்கை உயர்வு பெறுகிறது. இப்போது பஞ்சபூதங்களின் கூட்டுதான் நமது உடல் என்று சித்தர்கள் சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதங்களுமே நமக்குள்ளே உடன்பட்டால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதில் ஏதாவது ஒன்று தடைப்பட்டாலும் நமது உடல் ரீதியாக நாம் பாதிக்கப்படுகிறோம். அதுபோல் அதனால்தான் இந்த உடன்பாட்டை உயிர் சக்தி என்று சொன்னேன். உயிர் சக்தியைப் போலவே உடன்பாடுகளுடன் செயல்படும் பொழுது அது நமக்கு நிறைய நன்மைகளை தரும் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். நமது வாழ்வில் படிப்பு, உத்தியோகம், சம்பாத்தியம், காதல், கல்யாணம், குடும்பம் என்ற ஒவ்வொரு நிலையிலும் நமது உடன்பாட்டுடன் தான் நிகழ்கிறது. இது இயற்கையின் செயல்பாடுகள் நமக்கு உணர்த்தும் உண்மை. இதற்கு இடையில் முரண்பாடுகள் எங்கு இருந்து வந்தது? அவற்றை மனிதர்களாகிய நாம் தான் உருவாக்கி கொள்கிறோம். எதற்காக பார்க்கலாம். ஒரு ஹீரோவை பார்த்து, கதையில் வரும் கதாநாயகனை பார்த்து நாம் ரசிக்க வேண்டும் என்றால் அவர் ஹீரோயிசம் செய்தாக வேண்டும், கொஞ்சம் ரொமான்ஸும் பண்ண வேண்டும். அதற்கு அவர் ஹீரோயிசம் செய்வதற்கு ஒரு வில்லன் கேரக்டர் அவசியம். அதேபோல் ரொமான்ஸ் செய்வதற்கும் காதலி வேண்டும் இல்லையா? பாசிட்டிவ் என்ன என்பதை நாம் முழுமையாக உணர வேண்டும் என்றால் நெகட்டிவும் கொஞ்சம் வேண்டும். அதேபோல் பாசிட்டிவ் என்ன என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து விட்டால் நெகட்டிவை கொஞ்சம் ஓரம் கட்டிவிடலாம். நண்பர்களே, இதை நாம் உணர்ந்து செய்ய தவறிவிட்டால் இந்த நெகட்டிவ் இருக்குது பாருங்கள், அது நமது வாழ்வில் மையம் கொண்டு நம்முடன் விளையாட ஆரம்பித்துவிடும். விளையாட்டு என்றவுடன் எனக்கு கிரிக்கெட் விளையாட்டில் நடக்கும் நிகழ்வுகள் ஞாபகம் வருது. இப்போது பேட்ஸ்மேன் கையில் இருக்கும் பேட்டும் பவுலர் கையில் இருக்கும் பந்தும் உடன்படும் போது, சரியாக சந்திக்கும் போது பவுண்ட்ரி, சிக்ஸர் என்று ரன்களை குவித்து அது அந்த பேட்டிங் செய்பவருக்கு பெருமை சேர்க்கிறது. அதே நேரத்தில் அது முரண்படும் பொழுது, பேட்டும் பந்தும் முரண்படும் பொழுது க்ளீன் போல்ட் ஆகுது. ஸ்லிப் ஆகும்போது க்ளீன் போல்ட் ஆகுது. அல்லது கீப்பர் கையில் கீப்பர் கையிலையோ அல்லது ஃபீல்டர் கையிலையோ கேட்ச் ஆகி பேட்ஸ்மேன் வெளியேறும் நிலை வருகிறது. நாம் அதை பார்க்கிறோம்.
ஆனால் அந்த நேரத்தில் பந்து வீசிய பவுலர் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்கிறார், செலிப்ரேட் பண்ணுறார். அதுபோல தான் நமது வாழ்க்கையும். நம்மளை சுற்றியும் உடன்பாடுகள் செயல்படும் பொழுது நாம் அதில் வெற்றி அடைகிறோம். முரண்பாடுகளை உள்ளே நுழைத்தால் என்னாகுது? எதிர் அணி, எதிரில் நிற்பவர் வெற்றி பெறுகிறார். அதுபோலத்தான் நமது வாழ்க்கையும் விளையாட்டாக ஜெயிக்கலாம். எப்படி? உடன்பாடுகளை வளர்த்து கொண்டால் வாழ்க்கையை விளையாட்டாக ஜெயிக்கலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். மாறாக முரண்பாடுகளை வளர்த்து கொண்டால், முரண்பாடுகள் நம்மை மீறி செயல்பட ஆரம்பித்தால் அது நமது வாழ்வில் விளையாட ஆரம்பித்துவிடும். கவனம் தேவை. இது போன்ற உதாரணங்களை நிறைய சொல்லலாம், பதிவு நீண்டுவிடும். சரி நண்பர்களே, நாம் முரண்பாடுகளை தவிர்த்துவிட்டு உடன்பாடுடன் வாழ என்ன செய்ய வேண்டும்? அதில் தெளிவு பெறதானே இந்த பதிவு. ம் வடிவேல் பாணியில் சொன்னால் ஆமாம் ஆமாம், அதற்குத்தானே இந்த பதிவை பார்க்கிறோம். அதை சொல்வதை விட்டுவிட்டு வேறு ஏதாவது உளர கூடாது. சரி, முதலில் நாம் கடைபிடிக்க வேண்டியது, முழுமையாக நாம் கடைபிடிக்க வேண்டியது, முதலில் நாம் கடைபிடிக்க வேண்டியது, முழுமையாக நாம் கடைபிடிக்க வேண்டியது, வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டியதும் இவைகளை தான். அது என்ன என்பதை பார்ப்போம் வாங்க. நான் இந்த பதிவில் முன்பு குறிப்பிட்ட எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலும் ஏற்படும் முரண்பாடுகளை களைய வேண்டும். எப்படி? முதலில் அவற்றை அடையாளம் காண வேண்டும். அது நமக்குள் தான் சாத்தான் போல ஒளிந்து கொண்டு இருக்கிறது. சில நேரங்களில் சடனாக வெளிப்படும். முன்கோபம் என்பார்களே, அது போல திடீரென தோன்றி மறையும். அந்த நேரத்தில் நாமும் நம்மையும் அறியாமல் ஏதாவது நெகட்டிவாக செய்து விடுவோம். அப்படி எனது பயணத்தில் நிறைய நடந்திருக்கிறது. அதில் ஒரு விஷயத்தை இங்கே பதிவிடுகிறேன். ஒரு கல்லூரியில் நானும் எனது நண்பரும் வேலை பார்த்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஆன் டியூட்டி அதிகமாக இருக்கும். ஒரு நாள் காரில் பயணித்து கொண்டு இருந்தோம். வழக்கமாக காரை நான் தான் டிரைவிங் செய்வேன். அன்று எங்களுடன் பயணித்த நண்பர் ஒருவர் காரை ஓட்டி வந்தார். எனவே நான் பின் சீட்டிலும் என்னுடன் வேலை பார்க்கும் நண்பர் முன் சீட்டிலும் அமர்ந்து இருந்தோம். பேசிக்கொண்டே போயிட்டிருந்தோம். ஒரு கட்டத்தில் எங்கள் உரையாடலில் முரண்பாடு உள்ளே நுழைந்தது. அது தொடர்ந்து அந்த உரையாடல் முரண்பாடாக மாறியது. ஒரு கட்டத்தில் சீரியஸ் ஆயிடுச்சு. எனக்குள் ஏதோ ஒரு மாற்றம், உணர்ச்சி வசப்பட்டு குடிநீர் வாட் பாட்டில் கையில் வைத்திருந்தேன். அந்த பாட்டிலால் நண்பரை பின்னாடி பிடரியில் அடித்து விட்டேன். எனது வேலையில் ஏதோ குறை சொல்லிக்கொண்டே வந்தார். என்னுடைய ஒர்க்கில் ஏதோ தப்பு கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டே வந்தார். அது உணர்ச்சி வசப்பட்டு அடி விழுந்துருச்சு. அந்த அந்த நிகழ்வை நினைத்து பல முறை வருத்தப்பட்டு இருக்கிறேன். அதன் பிறகு அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த தருணம் நான் அவர் வீட்டுக்கு சென்று மீண்டும் நட்பை அதை ரெனியூவல் செய்துக்கிட்டேன். அவருடைய உடல் நலம்லாம் விசாரிச்சுட்டு அவரோட பேசிகிட்டு இருந்துட்டு ஏதோ நடந்துருச்சுன்ட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப அந்த நட்பை புதுப்பிச்சுக்கிட்டோம். மனதளவில் நமது எண்ண ஓட்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு வகையானது என்று எனது நண்பர் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் சேலம் மாவட்டத்தில் ஸ்ரீநிலையம் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அவர் அதை வகைப்படுத்தி உள்ளார். நம்ம மனதின் மாற்றங்கள் முந்நூறு வகையானது என்று அதை பட்டியலிட்டு உள்ளார். மனதில் அது போன்ற மாற்றங்கள் உள்ளவர்கள் அவரிடம் வந்தால் மலர் மருந்துகளை பயன்படுத்தி அவர்களை சரி செய்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதற்கு தகுந்த போல் மலர் மருந்துகளை தயாரித்து கொடுக்கிறார். கவுன்சிலிங் மூலமாகவும் அவற்றை சரி செய்தும் வைக்கிறார். அவர் சமூகத்திற்கு ஒரு ஒப்பற்ற பணியை செய்து வருகிறார். அவருக்கு நன்றி கூறிவிட்டு தொடரலாம். நமது எண்ண ஓட்டங்கள் தான் நமது வாழ்க்கை பாதையை சீரமைத்து கொடுக்கிறது. சீரழிப்பதும் அதுதான் என்பதை இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எண்ணத்தில் தூய்மை வேண்டும். யாரை பற்றியும் எதை பற்றியும் நெகட்டிவாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். நமது பேசும் பேச்சில் கூட நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்த கூடாது. அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அடுத்து நமது நமது விருப்பத்திற்காக எல்லாம் மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் தவிர்த்து விடுங்கள். யாரிடத்திலும் எதற்காகவும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செயல்பாடுகளிலிருந்து நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. அதேபோல் நம்மிடத்திலும் இருந்தும் மற்றவர்கள் எதிர்பார்க்கப்படும் விஷயங்களை முடிந்தவரையிலும் குறைத்து கொள்ள வேண்டும், தவிர்க்க வேண்டும். அதேபோல் மற்றவர்களை விமர்சனம் செய்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும், முழுமையாகவே தவிர்க்க வேண்டும். மற்றவர்களை விமர்சனம் செய்வதற்கு முன்னாடி நன்று நன்றாக யோசிக்க வேண்டும். சரியா? அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை யோசித்து விமர்சனம் செய்ய வேண்டும். அடுத்தவர்களை விமர்சனம் செய்வது எளிது, ஆனால் அவர்களைப் போல் நாம் வாழ முடியாது. மற்றவர்கள் வாழ்க்கையை நாம் போய் வாழ முடியாது. அவரவர் வாழ்க்கை பயணம் என்பது அவர்களின் சுதந்திரம். அதில் யாருமே மற்றவர்கள் தலையிடுவதை விரும்ப மாட்டார்கள். அதேபோல் அவர்களின் செயல்பாட்டின் மூலமாக உங்களுக்கான ஆதாயங்களை தேடாதீர்கள், எதிர்பார்க்காதீர்கள். சரியா? அவர்கள் நமது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் இந்த கலியுகத்தில், இந்த ஜெனரேஷனில் இதுதான் ஃபார்முலா. இந்த புரிதலை அடிப்படையாக வைத்து கொண்டு உங்கள் எண்ணத்தை சீர்படுத்தி கொள்ளுங்கள். கொஞ்சம் கடினம்தான், இதை ஏற்றுக்கொண்டால் கொஞ்சம் நிம்மதியாக வாழலாம். அதேபோல் உங்களது வாழ்க்கையிலும் மற்றவர்கள் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள், அதையும் முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். மேலும் முரண்பாடான எண்ணங்கள் ஒரு சிலவற்றை பார்க்கலாம். முரண்பாடான எண்ணங்கள் என்ன என்பதை ஒரு சிலவற்றை பார்க்கலாம். நீண்டுவிடும், எனவே கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். பொறாமை குணம், பழிவாங்கும் எண்ணம், ஒருவரை உடல் ரீதியாக மன ரீதியாக வருத்தி அதில் சுகம் காண்பது சைக்கோ, நம்பிக்கை துரோகம், தாழ்வு மனப்பான்மை, எதிர்காலத்தை பற்றிய பயம், சந்தேகம், தன்னம்பிக்கையை இழப்பது, எல்லா விஷயத்திலும் அவசரப்படுவது, தனிமையை விரும்புவது. எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க, யாரோடவும் ஒட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமையில் இருந்தாலே நெகட்டிவான சிந்தனைகள் நிறைய வரும். அடுத்து யாரையும் ஏற்றுக்கொள்ள இயலாத மனநிலை. அடுத்தவர்கள் நேரத்தையும் உழைப்பையும் அவர்களின் வாழ்க்கை சூழ்நிலைகளையும் உணர்வுகளையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் துச்சமாக மதிப்பது என்று நிறைய பட்டியலிடலாம். அடுத்து சொல், எண்ணம் பார்த்தோம். அடுத்து சொல். பேசும் வார்த்தைகள் இப்போது நமது எண்ண ஓட்டத்தை சரி செய்தாலே பேசும் சொற்களும் ஓரளவு தெளிவாக இருக்கும். வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தாதீர்கள். நீங்கள் எதை பேசினாலும் யாரிடம் பேசினாலும் பாசிட்டிவாக பேசுங்கள், அளவாக பேசுங்கள். பத்து வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் இரண்டு வார்த்தைகளில் கொஞ்சம் அன்பு கலந்து பேசி முடியுங்கள். நீங்கள் பேசுவதை மற்றவர்கள் கேட்கும் அதே நேரத்தில் அவற்றை உங்களின் காதுகளால் நீங்களும் தெளிவாக கேளுங்கள். இதை கொஞ்சம் பயிற்சி எடுத்து வந்தால் அது நமக்கு வழக்கத்துக்கு வந்துவிடும். நாம் பேசும் வார்த்தைகள் தான் அடுத்து நமது வாழ்வில் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை, நமது எதிர்காலத்தை நிர்ணயம் செய்கிறது என்பதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அடுத்து செயல். நமது எண்ணங்களையும் பேசும் வார்த்தைகளையும் சொற்களையும் சீர்படுத்திவிட்டால் செயல் என்பது மிக அழகாக இருக்கும். ஒரு செயலை செயல்படுத்தும் முன் அதனால் ஏற்படும் விளைவுகளை, லாப நஷ்டத்தை தீர்மானியுங்கள். நான் இங்கே குறிப்பிடும் லாப நஷ்டம் என்பது not only மணி, உறவு, பகை, இன்பம், துன்பம், இருள், ஒளி, இனிப்பு, கசப்பு. இந்த செயலால் நம்மளது வாழ்க்கை ஒளிமயமாகுமா, இல்லை இருட்டில் விழுமா, நம்மை கௌரவப்படுத்துமா, இல்லை கேவலப்படுத்துமா, புகழ்ச்சியா இகழ்ச்சியா, நமது பெற்றோருக்கு பெருமை சேர்க்குமா, பாதுகாப்பானதா, மன ரீதியாக உடல் ரீதியாக நமக்கு ஆரோக்கியத்தை தருமா, இல்லை வியாதி வந்து வருத்துமா, இந்த செயலின் விளைவு புண்ணிய கணக்கில் சேருமா பாவக்கணக்கில் சேருமா, வெகுமதியா தண்டனையா, நமது எதிர்காலம், நமது அடுத்த தலைமுறையினர், நமது குழந்தைகளை வாழ வைக்குமா இல்லை வாட்டி எடுக்குமா என்று அனைத்து விஷயங்களும் ஆராய்ந்த பிறகு ஒரு செயலை செய்யுங்கள். என்ன நண்பர்களே, ஒரு செயலை செய்யும் முன் இவ்வளவு விஷயங்களை மனதில் கொண்டு செயல்படுவது சாத்தியமா என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு புரிகிறது. நீங்கள் தினசரி ரொட்டீனாக செய்யும் வேலைகளில் இது போன்ற கவனங்களை ஒரு முறை பார்த்துவிட்டால் போதும். அவற்றில் உள்ள குறைகளை களைந்துவிட்டு நாம் தினசரி வேலைகளை தொடரலாம். நான் இங்கே குறிப்பிடுவது நிறைய ஆதாயங்களை தேடிச் சென்று செயல்படுத்தும் காரியங்களில் தவறு செய்வது. அதில் கவனமாக இருங்கள். யாருக்கும் உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக கஷ்டத்தை நஷ்டத்தை ஏற்படுத்தும் செயல்களை செய்து விடாதீர்கள். நண்பர்களே, இவை அனைத்தும் நமது கவனத்திலும் கட்டுப்பாட்டிலும் வைத்து செயல்பட வேண்டும். அப்படியே செயல்பட்டாலும் சில சூழ்நிலைகளில் நம்மையும் அறியாமல் தவறு நடக்கும். மேலும் நாம் சத்தியத்தை தர்மத்தை பின்பற்றி வாழ என்னதான் முயற்சி முயற்சித்தாலும் அது முடியாத நிலை ஏற்படும். எண்ணம், சொல், செயல் இவற்றை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர இயலவில்லை. அந்த நேரத்தில் என்ன செய்யலாம்? பிரேக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் நமது கட்டுப்பாட்டில் இல்லை. என்ன செய்யலாம்? இறைவனிடத்தில் சரண்டராக வேண்டியதுதான் ஒரே வழி. எப்படி? இறைவனிடத்தில் சரண்டராக வேண்டியதுதான் அதற்கு வழி. நண்பர்களே, கொடிய விலங்குகளிடமிருந்து, மோசமான விபத்தில் இருந்து, ஆபத்தான இடங்களிலிருந்து, அதேபோல் தீராத தீர்க்க முடியாத நோயில் இருந்து, திருடர்களிடமிருந்து, நம்பிக்கை துரோகத்தில் இருந்து, கொடிய பாவிகளிடமிருந்து என்று நிறைய பட்டியல் போடலாம். அத்தோடு விஷத்தன்மை உடைய இன்றைய உணவு வகைகளையும் சேர்த்து கொள்ளுங்கள். இவற்றிலிருந்தெல்லாம் நம்மை காத்து வாழ வைத்து அருள்வது இறைவனே. அப்படிப்பட்ட கருணை கடையா கடலான இறைவனிடம் சரண்டர் ஆக வேண்டியது. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களை காத்ததனால் அவர்களை சிவபெருமான், முருகப்பெருமான், ஸ்ரீராமர் போன்றவர்களை தெய்வங்களாக வழிபடுகிறோமோ, நமது அனைத்து தெய்வங்களுமே அப்படித்தான். அதுதான் அடிப்படை. அசுரனை அழித்து தேவர்களை வாழ வைக்கிறது. அசுரன்னா வேற ஒன்றும் இல்லை, இதே தான். முரண்பாடுகளை முரண்பாடுகளை அழித்து உடன்பாடுகளுடன் வாழ வைப்பது. எனவே நம்மை உடன்பாடுகள் நிறைவாக இருப்பதாக நம்மை நாம் உருவாக்கி கொண்டால் இந்த சமூகம் நம்மளை தெய்வமாக வழிபடாவிட்டாலும் மனிதனாக, மனித நேயம் உள்ள ஒரு மனிதனாக நிச்சயமாக பார்ப்பார்கள். எனவே நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். தியானம், தவம் என்று மந்திர உபாசனங்களை செய்யுங்கள். தானம் தர்மம் தொடர்ந்து செய்யுங்கள். உங்களது வாழ்வில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அடைவீர்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என கூறி எல்லோரும் நல்வாழ்வு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.